Welcome to green rich plus channel அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஓவில் 4 டாஸ்க்கு சொல்லிக்கிறாங்க. அந்த 4 டாஸ்க்கும் எப்படி கம்ப்ளீட் பண்ணி எப்படி இது மெயிலில் அனுப்புறது அப்படி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம green rich plus channel இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், ஆல் செட் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிக்கிற மாதிரி டாஸ்க் கம்ப்ளீட்டட் சொல்லி நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இதே மாதிரி இந்த லிங்க் அப்படியே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லிங்கை நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி அப்படியே நீங்கள் மெயில் அனுப்பிச்சிடணும். So profile and bank details வந்து அப்டேட் பண்ணிடணும். First profile and bank details எப்படி அப்டேட் பண்ணுறேன்னு உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ப்ரொஃபைல் அண்ட் பேங்க் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைலுங்கிறத டச் பண்ணி ஃபஸ்ட்டு ப்ரொஃபைலில் இருக்கிற டீட்டெயில் இந்த பார்த்தீங்கன்னா கேட்குதுங்களா, இந்த ப்ரொஃபைலுங்கிற ஆப்ஷன் டச் பண்ணிவிட்டு உள்ளே என்னென்ன கேட்குதோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வியூ பேங்க் டீட்டெயில்ஸ் அதை டச் பண்ண வேணும். அதை பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் சொல்லி கேட்கும். அந்த அப்டேட்டுங்கிற பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. நான் ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துறனால இந்த காட்டல. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படின்னா வியூ பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் சொல்லி ஒரு ஆப்ஷன் காட்டும். ஸோ அந்த ஆப்ஷன் டச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரொஃபைலை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ இது வந்து டாஸ்க் 1, இதை முடிச்சிடணும். இதை முடிச்சுட்டு உங்களுடைய SBO ID கீழே பாருங்கள், உங்களுக்கு பேர் கீழே இருக்கிறது அப்படியே அழுத்தி பிடிச்சிங்கனாக்கா காப்பி ஆயிரும். இதை அழுத்தி பிடிச்சிங்கன்னா அப்படியே காப்பி ஆயிரும். இது காப்பிங்கிறத காப்பி பண்ணிக்கலாம். அப்படியே பேக் போய்ட்டு நீங்கள் இங்கே வந்துடுங்க. இங்கே வந்துட்டுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபைல் பேங்க் டீட்டெயில்ஸ் நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு டாஸ்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னு மென்ஷன் பண்ணிடுங்க. ஸ்டாஃப் ஐடி, இப்போ நான் சொன்னேன் அந்த ஸ்டாஃப் ஐடி நீங்கள் போட்டுங்களா, SBO ID, அதை அப்படியே இங்கே பேஸ்ட் பண்ணிக்கங்க. social media name பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், நான் வந்து இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறேன், அதனால் இன்ஸ்டாகிராம் போட்டுங்க. இல்லை ஷேர் சாட் யூஸ்னா ஷேர் சாட் போட்டுக்கலாம். நீங்கள் ரெண்டையும் உங்களுக்கு எது இருக்குதோ உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி, இல்லைனா ஃபேஸ்புக் வந்து ஃபேஸ்புக் ஐடி போட்டுக்கலாம். போட்டு அந்த சோசியல் மீடியாவில் உங்களுக்கு வந்து ஒரு யூசர் நேம் உங்களுக்கு உள்ளே இருக்கும். அந்த யூசர் நேம் வந்து டைப் பண்ணிங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இன்ஸ்டாகிராமில் எப்படி ஐடியை எடிட் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் போயாச்சு. இன்ஸ்டாகிராம் போனால் கீழே உங்களுக்கு ப்ரொஃபைல் இந்த பொண்ணு பாப்பா ஃபோட்டோ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே கீழே ரைட் சைடில் கீழே டவுனில் இதை நீங்கள் டச் பண்ணணும். டச் பண்ணோன்னே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எடிட் ப்ரொஃபைல்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். ஸோ இந்த எடிட் ப்ரொஃபைல் டச் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நேம் உங்களுக்கு அடுத்து யூசர் நேம் ஒரு ஆப்ஷன் கீழே காட்டுதுங்களா, இதில் வந்து நீங்கள் இந்த நேம் அப்படியே காப்பி பண்ணிக்கணும். இதை அழுத்தி பிடிச்சிங்கன்னா அப்படியே காப்பி ஆயிரும். காப்பி ஆகலைன்னா நீங்கள் வந்து டைப் பண்ணிங்க. நான் இப்போ நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கனாக்கா காப்பி ஆயிரும். நீங்கள் பழைய நேம் இருந்தால் பழைய நேம் அப்படியே கொடுத்துக்கலாம். இல்லை நேம் சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணலாம். இப்போ நீங்கள் இதை காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு இதை நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மெயிலில் போயிட்டு இந்த மெயில் மேலே SBO mail காட்டுதுங்களா, sbovlt.official@gmail.com, அந்த லிங்கை ப்ளூ கலரில் அந்த லிங்கை டச் பண்ணால் உங்களுக்கு டேரெக்டாக மெயில் போயிடும். மெயிலில் போய்ட்டு சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல இதை காப்பி பண்ணது நீங்கள் அப்படியே அதில் பேஸ்ட் பண்ணிடுங்க. சப்ஜெக்ட்டுங்கிறத பேஸ்ட் பண்ணி கீழே மேலே வந்து ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் போய்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் மெயில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உதாரணத்துக்கு நீங்கள் கம்போஸ் டச் பண்ணால் ஆல்ரெடி நீங்கள் டேட்டா லிங்க் போனால் அங்கே டேட்டா உங்கள் லிங்க்கில் போயிடும். இப்போ மேலே ஒரு ப்ளே பண்ணுற மாதிரி பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, முக்கோணம் மாதிரி, அதை அப்படியே டச் பண்ணால் உங்களுக்கு மெயில் சென்ட் ஆயிரும். ஸோ சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல நீங்கள் டச் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்க அந்த காப்பி பண்ண சொன்னீங்களா, அது நீங்கள் அப்படியே அழுத்தி பிடிச்சிங்கன்னா பேஸ்ட் ஆயிரும். பேஸ்ட் ஆகிட்டு கீழே அதே மாதிரி கம்போஸ் மெயிலுங்கிற இடத்துல நீங்கள் அதே மாதிரி பேஸ்ட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ப்ளே பட்டனை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சென்ட் ஆயிரும். சென்ட் ஆகிட்டு நீங்கள் உங்கள் மெயில் சென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செக் பண்ணி தான் ஆல் மெயிலில் போய் டச் பண்ணினாக்கா கீழே லாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் மெயில் அதை டச் பண்ணினாக்கா உங்களுக்கு உங்கள் மெயில் சென்ட் ஆகிடுச்சாங்கிறது நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் உங்களுக்கு. ஸோ இதே மாதிரி தான் SBO நீங்கள் 4 டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணினா மட்டும் தான் உங்களுக்கு வந்து சேலரி கிரெடிட் ஆகும். ஸோ சேலரி கிரெடிட் ஆகணும். நீங்கள் SBOவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் தான் யார் அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் ஐடி லைவில் இருக்கும். இல்லை மற்றவங்களாம் ஐடி வந்து பிளாக் பண்ணிவிட்டு அவங்களே ஃபண்டை ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் SBOவில் நீங்கள் வரவே முடியாது. ஸோ அதனால் அந்த வாய்ப்பை நீங்கள் வந்து மறக்காமல் பயன்படுத்திங்க. ஏன்னா முக்கியமான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்குது. ஸோ SBOவில் குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் மெம்பர்ஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஆள் எடுக்க மாட்டாங்க. அடுத்து ஒரு 3 வருஷத்துக்கு யாரும் புது கஸ்டமர் யாருமே எடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் நவம்பர்லேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா சேலரி இன்க்ரீஸ் ஆக போகுது. 10,000 ருபீஸ் வந்து மினிமம் சேலரியாக கொடுக்க போகிறாங்க. ஸோ வருஷம் ஒருத்தர் 2000 ரூபா சம்திங் உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் இதில் சேலரி இன்க்ரிமெண்ட் மாதிரி கொடுத்துட்டு இருப்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது என்னங்கிறது பிளான்ங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காம நம்ம green rich YouTube channel மறக்காம சப்ஸ்கிரைப். ஒவ்வொரு லீடர்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் தகவல் சென்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த டாஸ்க் முடிச்சிங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு ஐடி லைவில் இருக்கும். இதில் நான் பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணல, ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணல, சோசியல் மீடியாவில் நான் எதுவுமே போடல, மெயில் அனுப்பல கம்பெனிக்கு, எப்படிலாம் எதுவும் பண்ணாமல் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் ஐடி வந்து டெர்மினேட் பண்ண சொல்லப்படும், டெர்மினேட் செய்யப்படும் சொல்லிக்கிறாங்க. ஸோ இமீடியட்டாக அதனால் இந்த ஒர்க்கை நீங்கள் முடிச்சிருங்க, லேட் பண்ணாதீங்க. இன்னும் ஒரு 15 வரைக்கும் டைம் இருக்குது. லாஸ்ட் டைம் தடுமாறிட்டு இருக்காதீங்க. ஆனால் இன்றைக்கி இந்த ஒர்க்கை நீங்கள் முடிச்சிருங்க இமீடியட்டாக. மீண்டும் மருத்துவ வீடியோ சந்திப்போம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணுங்கள். Thank you.